ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேகெட் ஸ்டடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியல் இருக்க பத்தாவது பாடத்தில் இருக்க பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும் அப்படின்ற இந்த பாடத்தில் இருக்க எல்லா இம்பார்டன் கொஸ்டின்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல் ஆக்கான கிளிக் பண்ணி ஆன்சர் பண்ணி வச்சுங்க அப்புறம் இது போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு டென்ஷன் நோபிகேஷனாக வரும் ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போய் எல்லாத்தையும் பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு வந்து கற்றல் நோக்கங்கள் படிச்சிங்க பாடஒல்லி இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் அறிமுகத்தை படிச்சுங்க கொஞ்சோண்டு தான் இருக்கும் பட் ஆனால் இது நல்லாமே உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக புரிகிற அளவுக்கு இது அறிமுகம் தேவைப்படும் ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து உணவு தாவரங்கள் உணவு தாவரங்கள் எவ்வளோ இருக்குது யாருக்குறைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தாவரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அடுத்து தானியங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூம்பார்த்து கேட்பாங்க தானியங்கள் அது பார்த்துங்க தானியங்கள் பின்வரும் காரணிகளாக உணவு தாவரங்களில் முக்கியத்துவம் பெறுகின்றன அப்படின்ற ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க இது ஒரு த்ரீ மார்க் கொஷின் ஸோ இதை பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து இந்த லாஸ்ட்டு பேரா கார்போஹைட்ரேட் புரதங்கள் நார்கள் மற்றும் அப்படி இருக்குல்ல இது வந்து சிறுதானியம் பெருதானியங்கள்ல என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க அடுத்து பெருதானியம் நெல் ஒரைசா சட்டைவா நெல்லோட தாவரவியல் பெயர் வந்து ஒரைசா சட்டைவா இது வந்து ஒன் மார்க்கில் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது இதை பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து நெல் எங்கே தோன்றுச்சி எங்கெங்கே விளையுது அதோடய பயன் என்ன அதெல்லாம் கேட்பாங்க இது வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் அடுத்து இதே போல் வந்து கோதுமை கோதுமையோட வந்து உடைய தாவர வைப்பை ஏற்படுத்திங்க அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கிளிர் வர கெளிர் வரகு இருக்குது சிறு தானியங்களில் வந்து கெழு கெழ் வரகு அடுத்து வந்து சோளம் இருக்குது இதுவுமே படிச்சிங்க இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸு ஃபைவ் மார்க்ஸில் அடிக்கடி கேட்குற கொஷின்ஸு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக சிறிய தாவணங்களில் வந்து தினையும் வரகு இருக்குது தினை வரகு ரொம்ப முக்கியமான இது ஏன்னா இது வந்து வறண்ட நிலை தாவரங்கள் தினையன் வரக பொறுத்தவரைக்கும் இதெல்லாம் வறண்ட நிலை தாவரங்கள் அதை அடிக்கடி கேட்பாங்க அடுத்து பருப்பு வகைகள் பருப்பு வகையில் என்னென்ன பருப்புலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க அதில் ஃபஸ்ட்டு உளுந்து கொடுத்துருக்காங்க எல்லாமே இளமை இம்பார்ட்டண்டாக த்ரீ மார்க்ஸில் வந்து உளுந்து பற்றி கேட்கலாம் இல்லை அடுத்து பார்த்தீங்கன்னா துவரை பற்றி கொடுத்துருக்காங்க துவரையை திரு திரு மார்க்ஸில் கேட்கலாம் இல்லை மொத்தமாக வந்து பருப்பின் வகைகளை விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபைவ் மார்க்ஸில் கூட கேட்கறது நிறையா சான்ஸ் இருக்குது ஸோ அதெல்லாம் பார்த்துங்க அடுத்து பாசி பருப்பு அப்புறம் வெண்டைக்காய் பற்றி கொடுத்துருக்காங்க காய் காய்கறிகளில் வந்து வெண்டைக்காய் எல்லாமே நமக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும் ஸோ அதோடய சயின்டிஃபிக்கல் நேம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாகவே எது எல்லாம் அடுத்து பழங்கள் பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா மா கொடுத்துருக்காங்க அப்புறம் அதோடய பயன் கொடுத்துருக்காங்க பழங்களில் ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் ஸோ பாருங்கள் எல்லாமே இம்பார்ட்டன் இதாக இருக்கும் ஏன்னா நமக்கு தெரிஞ்ச பொருட்கள் தான் எல்லாமே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை சர்க்கரை கொடுத்துருக்காங்க கொட்டைகள் இருக்குது அதுக்கு முன்னாடி கொட்டைகளில் வந்து முந்திரி கொடுத்துருக்காங்க அடுத்து சர்க்கரை சர்க்கரையில் கரும்பு கொடுத்துருக்காங்க அடுத்து வந்து பனை கொடுத்துருக்காங்க பனைக்கப்புறம் எண்ணெய் வித்துக்கல்லில் வந்து தோட்டக்க வேர்க்கடலை கொடுத்துருக்காங்க அடுத்து வந்து எல் எல் எண்ணெய் நெல்லெண்ணெய் இருக்கல எல் எண்ணெய் பற்றி கொடுத்துருக்காங்க அடுத்து வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவை ஊட்டிகள் பானங்கள் இருக்குது பானங்களில் காஃபி அப்புறம் வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவை ஊட்டிகளில் வந்து ஏலக்காய் கொடுத்துருக்காங்க அதோடய பயனெலாம் கொடுத்துருக்காங்க எல்லாமே பாருங்கள் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான் இது எல்லாமே நமக்கு ஈஸியாக தெரிஞ்சதாக கூட இருக்கும் ஓகேவா அடுத்து வந்து கருமிளகு கொடுத்துருக்காங்க மஞ்சள் கொடுத்துருக்காங்க மிளகாய் கொடுத்துருக்காங்க இது எல்லாமே வந்து எல்லாமே தான் நீங்கள் எல்லாமே படித்து தான் ஆகணும் இந்த பாடம் இது எதுவுமே ஸ்கிப் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது ஏன்னால் நீங்கள் எல்லாமே படித்ததுனால் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது பேசிக்காக உங்களுக்கு தெரிய வேண்டியது தான் அடுத்து வந்து பருத்தி புளி அடுத்து வந்து நார்களில் வந்து சணல் பற்றி கொடுத்துருப்பாங்க நார்களில் சணலு இதெல்லாமே கொடுத்துருக்காங்க அடுத்து மரக்கட்டையில் வந்து தேக்கு என்னென்னலாம் இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிற பொருட்களையும் கொடுத்துருக்காங்க பொருளாதார பயன்மிக்க பொருட்களையும் கொடுத்துருக்காங்க அதனால தான் தேக்கு மரம்லாம் வருது அடுத்து உங்களுக்கு தெரியுமாற பாக்ஸ் எந்த அந்த இடத்துல அந்தமாரி வருதோ அதெல்லாம் பார்த்து ஃபுல்லாக படிச்சுங்க அடுத்து மரப்பாலில் லப்பரு மரக்கூழு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒப்பனை பொருட்கள் ம சோற்று கற்றாயை சாயங்களில் வந்து மருதாணி அதுக்கப்புறம் வந்து நறுமண தைலங்கள் நறுமண தைலங்களில் வந்து மல்லிகைப்பூ பாரம்பரிய மருத்துவ முறைகளுக்கு பயன்படுது மக்கள் மருத்துவ முறை சித்த மருத்துவ முறை மாதிரி நிறைய இருக்குது ஸோ எல்லாமே படிக்க வேண்டிய மாதிரி தான் இருக்கும் ஸோ நீங்கள் படித்து தான் ஆகணும் அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிங்க சயின்டிஃபிக்கல் நேம் தெரிஞ்சுக்கிங்க அது மட்டும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அடுத்து தாவரங்களில் இருந்து பெறப்படும் மருத்துவ மூலக்கூறுகளில் உள்ள மருத் மருந்துகள் உயிரி மருந்து என்று அழைக்கப்படுகிறது உயிரி மருந்து என்றால் என்னன்னு டூமார்க்கில் கேட்பாங்க இந்த இடத்துல இருக்க பாருங்கள் அடுத்து கிழாநெலி அடுத்து வந்து மருத்துவ முக்கியத்துவம் கிழாநெலியோட மருத்துவ முக்கியத்துவம் என்னென்னு இந்த பேரால கொடுத்துருக்காங்க இது முக்கியமாக பார்த்துங்க அடுத்து நிலவேம்பு நிலவேம்பு வந்து அதுக்கான சயின்டிஃபிக்கல் பேர் பார்த்துக்கோங்க இது வந்து இந்திய மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்படுகிறது தன் கசற்களின் அரசன் ஏன்னா அழைக்கப்படும் நிலவேம்பு பாரம்பரியமாக இந்திய மருத்துவ முறையில் பயன்படுத்தப்படுகிறது பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து புலனுணர்வு உணர்வுற்ற மருந்துகள் அபின் கஞ்சா ஓகேவா கஞ்சா பற்றி சொல்லியிருக்காங்க கஞ்சா வந்து முக்கியமானதான் பார்த்துங்க கஞ்சா செடி எப்படி இருக்கும் அப்படின்றது அடுத்து வந்து தொழில் முனைவு தாவரவியல் தாவரவியல் தொழில் முனைவு தாவரவியலில் வந்து இயற்கை வேளாண்மை கொடுத்துருக்காங்க பாங்க இயற்கை வேளாண்மை எப்படி பண்ணலாம் அப்படின்றது இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க ஸோ இயற்கை வேளாண்மை பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும் ஸோ இயற்கை வேளாண்மை நல்லா பார்த்துங்க இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரித்தல் பற்றி மேலே பாடத்தில் கொடுத்துருக்காங்க இயற்கை பூச்சிக்கொல்லி அடுத்து வந்து இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரிப்பு படம் ஒன்றில் கொடுத்துருக்காங்களா உயிரி பூச்சி விரட்டி உயிரி பூச்சி விரட்டி தயாரிப்பு அதை பற்றி கொடுத்துருக்காங்க இதெல்லாம் வந்து ஃபைவ் மார்க்ஸில் கேட்பாங்க நெக்ஸ்ட்டு பாடம் சுருக்கம் வந்துடுச்சு ஸோ பாட சுருக்கத்தில் இந்த பாடம் ஃபுல்லாக என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க எல்லாமே பார்த்துங்க அதுக்கப்புறம் வந்து புக் பேக் கொஸ்டின் புக் பேக் கொஸ்டின்ஸ் இதுக்கெல்லாம் எல்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியலனு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கு ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேகிடி ஸ்டடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியல் இருக்க பாடம் பாடமிகிட்டு சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் சுற்றுச்சூழல் என்னென்ன பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்றதெல்லாம் தான் இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க இதற்கு எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த எக்ஸாம் டைமில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க அவங்களுக்கும் ரொம்ப படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்குள்ளே நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆன்சர் பண்ணி வச்சிங்க அப்போ தான் இது போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு என்ன வரும் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் இதில் வந்து கற்றண நோக்கங்கள் என்ன உள்ளனருக்குன்னு பார்த்துங்க இங்கே அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது படிச்சுங்க நான் எல்லாத்துலேயுமே அறிமுகம் படிக்க சொல்லுவேன் ஏன்னா அறிமுகம் படித்தா உங்களுக்கு பாடம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்து செயல்பாடுன்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது வந்து செயல்பாடு செஞ்சு பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நெக்ஸ்ட் வந்து தீவிர மக்கட்தொகை அதிகரிப்பால் உணவுப் பொருட்கள் நார்கள் எரிபொருட்கள் போன்றவற்றின் தேவை அதிகரிக்கிறது அப்படின்றது இது கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது வந்து ஒன் மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது மக்கள் தொகை அதிகரிப்பால் என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்னு டூ மார்க்கில் கூட கேட்கலாம் ஒன் மார்க்கில் நிறைய கேட்பாங்க நெக்ஸ்ட் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் தான் பசுமை இல் பசுமை இல்லை விளைவுகள் புவி வெப்பமடைதல் ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இது ரொம்ப இது முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுமை விளைவை உண்டாக்கும் மனித செயல்பாடுகள் என்னென்ன இருக்குது அப்படின்றது ஸோ இது மொத்தமாக படிச்சுங்க ஃபைவ் மார்க் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இது ஃபுல்லாக படிச்சுங்க மேகங்கள் மற்றும் இந்த உங்களுக்கு தெரியுமான்ற பாக்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க அது ரொம்ப முக்கியம் அது வந்து ஒன் மார்க்லாம் அதிகமாக கேட்க சான்ஸ் இருக்குது அடுத்து வந்து புவி வெப்பம் விளைவுகள் இது வந்து ஒரு த்ரீ மார்க் கொஷின் புவி வெப்பமையமாதலின் விளைவுகள் அப்படின்றது மூணு பாயிண்டட் கொடுத்துருப்பாங்க பசுமை இல்லை வாழ்வுக்கு வெளியிடும் மூலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன வெளியிடுதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க கார்பன் மீத்தேன் நைட்ரஜன் ஆக்சைடு மாதிரி மூணு இது வெளியிடுது ஸோ இந்த மூணுமே வந்து தனித்தனியாக த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க பசுமையில் வாழ்வுகள் வெளியிடும் மூலங்கள் அப்படின்றது கேட்டாங்க மொத்தமாக கேட்டாங்கன்னா ஃபைவ் மார்க் கொஷின் கேட்பாங்க ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் அடுத்து வந்து புவி வெப்பமடைதலை தடுக்கும் வழிமுறைகள் என்னென்ன வழிமுறைகள்லாம் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இது வந்து த்ரீ மார்க் கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அடுத்து வந்து ஓசோன் குறைத்தல் இந்த ஓசோன் குறைத்தலை பார்த்துக்குங்க இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் இதுலேருந்து அதிகமாக ஒன் மார்க்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன் ஒன் மார்க் இருக்குது செப்டம்பர் பதினாறு உலக ஓசோன் தினம் இதை இது பண்ணிங்க இது ஒன் மார்க்கில் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது இந்த ஓசோன் படத்தில் வந்து நிறைய மார்க்ஸ்லாம் கேட்பாங்க ஸோ ஓசோன் படத்தை பற்றி பார்த்துங்க நெக்ஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் இருக்குது ஓசோன் குறைதலின் விளைவுகள் ஸோ ஓசோன் சிதைவுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்பட்டிருப்பேன் இது ஓசோன் குறைவு குறைவு அப்படின்னா வந்து அதோட கணம் குறைஞ்சிக்கிட்டே வருது அதை தான் ஓசோன் குறை ஓசோன் குறைதலின் விளைவு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கொடுத்துருக்காங்க இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதை பார்த்துக்குங்க அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வேளாண் காடுகள் வேளாண் காடுகள் வந்து டூமார் கேட்பாங்க வேளாண் காடுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துங்க வேளாண் காடுகளின் நன்மைகள் ஸோ இது வந்து இம்பார்ட்டண்ட் கொஷின் ஸோ அதை பார்த்துக்குங்க வேளாண் காடுகளின் நன்மைகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க அது வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் கொஷின் அடுத்து வந்து நிலை நிலையேந்த வனங்கள் மற்றும் பொழுதுபோக்கு காடுகளை புனரமைத்தல் அப்படின்றதில் உயிரி வேலி மற்றும் கர உரத வங்கி உயிரி வேலி மற்றும் காப்பரான தீவன மரங்கள் இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க தனித்தனியாக கேட்பாங்க ரெண்டுமே ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சமூக காடுகள் சமூக காடுகள் வந்து ஒரு இம்பார்ட்டன் மார்க் கொஷின் ஸோ சமூக காடுகளையும் பார்த்துக்குங்க அந்த சமூக காடுகளுமே ஒரு இம்பார்ட்டன்ட் மார்க் கொஷின் தான் ஸோ இதில் வந்து வன விரிவாக்க மையங்களின் முக்கிய செயல்பாடுகள் என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரிமார்க் கொஸ்டின் வன விரிவாக்க மையங்களில் முக்கிய செயல்பாடுகள் அடுத்து வந்து காடு அழிப்பு காடு அழிப்பில் வந்து காடு அழிப்பின் காடு அழுப்பதற்கான காரணங்கள் மார்க் கொஸ்டின் காடு அழிப்பு அப்படின்னா என்னன்றது டூ மார்க் கொஸ்டின் அப்புறம் வந்து காடு அழிப்பின் காடழிப்பின் விளைவுகள் நெக்ஸ்ட் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் காடழிப்பின் விளைவுகள் வந்து உங்களுக்கு ஒரு இம்பார்டன்ட் ஃபைமார்க் கொஷின் ஸோ அதை பார்த்துங்க புதிய காடு வளர்த்தல் இந்த புதிய காடு வளர் வளர்த்தின் நோக்கங்கள் இருக்குது பாருங்க இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் அதை பார்த்துங்க அப்புறம் வந்து ஆக்கிரமி ஆக்கிரமிப்பு செலுத்தும் அயல்நாட்டு ஆக்கிரமிப்பு செலுத்தும் அயல்நாட்டு தாவரங்கள் ஸோ இதில் வந்து என்னென்னலாம் இருக்குன்னா ஒன்று ரெண்டு ஸோ ரெண்டு தாவரங்கள் இருக்குது ஸோ ரெண்டு தாவரமே பார்த்துங்க த்ரீ மார்க் கொஷின்ஸில் அடிக்கடி கேட்பாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பாதுகாப்பில் அந்தளவுக்கு எதுவும் பெருசாக இல்லை ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி பக்கம் டேரெக்டாக வந்துடுங்க நூற்றி தொண்ணாவது தொண்ணூற்றி ஒன்றாவது பக்கத்தில் கார்பன் கவரப்படுதல் மற்றும் சேமிப்பு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு த்ரீ மார்க் கொஷின் இருக்குது கார்பன் கவரப்படுதல் மற்றும் சேமிப்பு என்பது வளிமண்டலத்தில் அப்படின்றது வந்து இங்கே எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முறையாகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கு பாருங்க இது வரைக்கும் இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின் அது பார்த்துங்க அடுத்து வந்து மேலே கார்பன் சேமிப்பு கொடுத்துருப்பாங்க கார்பன் சேமிப்புனா என்ன அப்படின்றத பார்த்துங்க அடுத்து வந்து கார்பன் வழித்தடம் அதுவுமே பார்த்துங்க இதெல்லாம் டூ மார்க்ஸில் த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இருக்குது அது என்ன அப்படின்னா வைத்தியத்தை குறைக்கும் கீழ்கான முறையில் பின்பற்றலாம் உள்நாட்டில் விளையும் கனிகள் மற்றும் உற்பத்தியாகும் பொருட்களை உண்ணுதல் என்னென்னலாம் பண்ணி வழித்தடத்தினை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க இது ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபைமார்க் கொஷின் அதுக்கப்புறம் வந்து மழைநீர் சேகரிப்பு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் மார்க் கொஷின் தான் அந்த மழைநீர் சேகரிப்பு மழைநீர் சேகரிப்பின் சுற்றுச்சூழல் பயன்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றது ஒரு இம்பார்டன்ட் மார்க் ஏரிகளின் முக்கியத்துவமும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் அதுவுமே பார்த்துக்குங்க அடுத்து வந்து சுற்றுச்சூழலை தக்க மதிப்பீடு சு அதில் வந்து சமூகத்திற்கு சுற்றுச்சூழல் தக்க மதிப்பீட்டினால் ஏற்படும் நன்மைகள் இருக்கு பாருங்கள் இது ஒரு த்ரீ இம்பார்ட்டண்ட் கொஷின் இது பார்த்துங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உயிரின பன்ம தாக்க மதிப்பீட்டு பயன்கள் இந்த பயன்கள் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்ட் கொஷின் இது பார்த்துங்க நெக்ஸ்ட் வந்து புவியியல் சார் தகவல் அமைப்பு புவியியல் சார் தகவல் அமைப்பில் வந்து முக்கிய இந்த புவியியல் சார் தகவல் அமைப்பின் முக்கியத்துவம் இருக்கு இது ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு சின்ன இது இருக்குது சிறப்பு பண்புகள் சிறப்பு பயன்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் மார்க் கொஸ்டின் இதெல்லாமே பார்த்துங்க அவ்வளோதான் பாடம் சுருக்கம் வந்துச்சு பாடம் சுருக்கில் இந்த பாடம் ஃபுல்லாக நம்ம என்ன படித்தோம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க ஸோ எல்லாமே பாருங்கள் நெக்ஸ்ட் வந்து மதிப்பீடு இந்த புக் பேக் கொஸ்டின்ஸில் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா கேட்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அதை கிளே பண்ணுறேன் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கேட்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்கள் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் அவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஆக்கான கிளிக் பண்ணி அந்த பண்ணி வச்சுங்க அப்போ தான் இது போல் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ட்ரென்ட் நோட்டிகேஷன் வரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப் பண்ணுங்க